வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டாரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
பாடசாலை நேரத்தை அதிகரிக்கும் தீர்மானம் ரத்து செய்யப்பட வேண்டும், அரசுக்கு கால அவகாசம். பாடசாலை நேரம் அதிகரிப்பு அரசின் தன்னிச்சையான தீர்மானங்களை ஏற்க முடியாது, முஜிபுர் எம்பி குற்றச்சாட்டு. தனியார் வகுப்புகள் கருத்தரங்குகளுக்கு இன்று நள்ளிரவு முதல் தடை. ஜனாதிபதி பாதாள குழுக்களை ஊக்குவித்துவிட்டு மக்கள் மத்தியில் வீரனாக முயற்சி, சாகர குற்றச்சாட்டு. கிண்ணியாவில் மீண்டும் மாடுகள் மீது வாள்வெட்டு, இருவர் கைது. ரயில் வர்த்தகம் செய்வோருக்கு முக்கிய அறிவிப்பு, இனி இது கட்டாயம். வாட்ஸ்அப் வழியாக பணங்கோரும் மோசடி முறைப்பாடுகள் அதிகரிப்பு. வழிப்பறியில் ஈடுபட்டவர் உட்பட அறுவர் ஐசுடன் கைது. யாழில் தொடரும் அதிரடி. சுனாமிக்கான ஒத்திகை நிகழ்வு யாழ் மக்களுக்கு வெளியான முக்கிய அறிவிப்பு. வடக்கு கிழக்கில் நடைபெறுகின்ற கசிப்பு விற்பனையையும் அரசு கட்டுப்படுத்த வேண்டும், சாணக்கியன் எம்பி வேண்டுகோள். நடிப்பு திறமையால் பலரையும் கவர்ந்த இளைஞன் யாழில் இடம்பெற்ற கோர விபத்தில் பலி.
பாடசாலை நேரத்தை அரை மணி நேரமாக அதிகரிக்கும் தீர்மானத்தை ரத்து செய்ய அரசாங்கத்திற்கு எதிர்வரும் 7ஆம் தேதி வரை கால அவகாசம் வழங்குவதாக ஆசிரியர் அதிபர் தொழிற்சங்க கூட்டணி அறிவித்துள்ளது.
குறித்த தீர்மானத்தை மாற்றாவிட்டால் டிசம்பர் முதல் வாரத்தில் நாடளாவிய தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட தீர்மானித்துள்ளதாகவும் அந்த தொழிற்சங்க கூட்டணி எச்சரிக்கை விடுத்துள்ளது. கொழும்பில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார்.
பாடசாலை நேரத்தை 30 நிமிடத்தால் அதிகரிப்பது குறித்து கல்வி அமைச்சரான பிரதமர் ஹரணி அமரசூரிய பாராளுமன்றத்தில் விளக்கமளிக்க வேண்டும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்தார்.
இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், பாடசாலை நேரத்தை 30 நிமிடத்தால் அதிகரிப்பது குறித்து பிரதமர் ஹரணி அமரசூரிய கருத்து வெளியிட்டிருக்கின்றார். தொழிற்சங்கங்கள் இந்த தீர்மானம் குறித்து எதிர்ப்பினை வெளியிட்டுள்ளன. அதிபர், ஆசிரியர்கள் உட்பட துறை சார்ந்தவர்களுடன் எந்தவித பேச்சுவார்த்தைகளையும் முன்னெடுக்காமல் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அரை மணத்தியாலத்தால் பாடசாலை நேரத்தை அதிகரிப்பதாயின் அதற்கான அடிப்படை காரணி ஒன்று காணப்பட வேண்டும். அந்த காரணிகள் தொழில்நுட்ப ரீதியானவையாக இருக்க வேண்டும். பெரும்பாலான மாணவர்கள் சுமார் 20 கிலோமீட்டருக்கு அதிக தூரம் பயணித்து பாடசாலைகளுக்கு வருபவர்களாக இருக்கின்றார்கள். ஏனைய பல மாணவர்கள் பாடசாலை நேரத்தின் பின்னர் விளையாட்டு உள்ளிட்ட வெளிக்கள செயற்பாடுகளில் பங்கு பெற்றுவார்கள். எனவே 30 நிமிடங்களால் நேரத்தை அதிகரிப்பதால் அவற்றிலும் சிக்கல்கள் ஏற்படும். மாணவர்களுக்கு கல்விசாரா செயற்பாடுகளில் பங்கேற்பதற்கான வாய்ப்புகள் குறைவடையும். கல்வி அமைச்சரான பிரதமர் ஹரணி அமரசூரிய இது தொடர்பில் தொழிற்சங்கங்களுடன் பேச்சுவார்த்தைகளை முன்னெடுத்து விளக்கம் அளிக்க வேண்டும். கல்வி தொடர்பான பாராளுமன்ற தெரிவுக்குழுவில் இது குறித்தும் நாம் கேள்வி எழுப்புவோம். அத்தோடு பாராளுமன்றத்திலும் பிரதமரிடமும் இதற்கான விளக்கத்தை கோருவோம். நியாயமாக காரணி ஒன்றை அடிப்படையாக கொண்டு இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டிருந்தால் அதனை ஏற்றுக்கொள்ள முடியும் என்று தெரிவித்தார்.
2025ஆம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சைக்கான தனியார் வகுப்புகள், விரிவுரைகள் மற்றும் கருத்தரங்குகள் அனைத்திற்கும் இன்று நள்ளிரவு முதல் தடை விதிக்கப்படவுள்ளது.
அதன்படி பரீட்சைகள் நிறைவடையும் வரை குறித்த தடை அமலில் இருக்கும் என்று பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. 2025ஆம் ஆண்டுக்கான உயர்தர பரீட்சை எதிர்வரும் 10ஆம் திகதி ஆரம்பமாகி டிசம்பர் மாதம் 5ஆம் திகதி வரையில் நடத்தப்படவுள்ளது. நாடு முழுவதும் 2362 பரீட்சை நிலையங்களில் 3,40,525 மாணவர்கள் பரீட்சைக்கு தோற்றவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர் இப்போ உங்களுக்கு வழங்கும் ஒரு நல்ல செய்தி. விடி கேஷ் அண்ட் கரியின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் எல்லா தேவைகளுக்குமான அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் ஒரே கூரையின் கீழ் பெற்றுக்கொள்ள விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோருக்கு தாமதம் வேண்டாம், இப்போதே வாருங்கள். உங்கள் குடும்பத்தின் ஒரே நம்பிக்கை விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸின் லாச்சப்பல்.
நாட்டில் போதைப்பொருள் வியாபாரம் மற்றும் பாதாள குழுக்களின் செயற்பாடுகளை ஊக்குவித்துவிட்டு ஜனாதிபதி தற்போது மக்கள் மத்தியில் வீரனாகுவதற்கு கடுமையான நடவடிக்கைகளை மேற்கொள்கின்றார் என Sri Lanka பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்தார்.
Sri Lanka பொதுஜன பெரமுனவின் காரியாலயத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். பாதாள குழுக்களை கைது செய்தல், போதைப் பொருட்களை கைப்பற்றல் பிரதான பேசுபொருளாக காணப்படுகின்றது. போதைப் பொருள் ஒழிப்புக்கு முன்னுரிமை வழங்குவதாக ஜனாதிபதி குறிப்பிட்டிருக்கின்றார். புதிய திட்டங்களும் அமல்படுத்தியுள்ளார். போதைப் பொருள் மற்றும் பாதாள குழுக்களை ஒழிப்பதற்கு அரசாங்கம் எடுக்கும் நடவடிக்கைகளுக்கு நாங்கள் முழுமையான ஒத்துழைப்பை வழங்குவோம். ஆனால் இந்த விடயத்தில் ஜனாதிபதியின் உண்மைத்தன்மை சந்தேகத்திற்கிடமாக உள்ளது. சுங்கத்திலிருந்து பரிசோதனையின்றி விடுவிக்கப்பட்ட 323 கொள்கலன்கள் பற்றி இதுவரையில் உண்மை வெளிவரவில்லை. இலங்கைக்கு 2 கொள்கலன்களில் ஐஸ் போதைப் பொருள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச புலனாய்வு சேவை வழங்கிய புலனாய்வு தகவல்களையும் அரசாங்கம் அலட்சியப்படுத்தியது. நாட்டில் போதைப்பொருள் வியாபாரம் மற்றும் பாதாள குழுக்களின் செயற்பாடுகளை ஊக்குவித்துவிட்டு ஜனாதிபதி தற்போது மக்கள் மத்தியில் வீரனாகுவதற்கு கடுமையான நடவடிக்கைகளை மேற்கொள்கின்றார். கடந்த அரசாங்கங்களும் போதைப்பொருள் ஒழிப்புக்கான நடவடிக்கைகளை பிரபல்யப்படுத்தவில்லை. அரசாங்கத்தின் முறையற்ற செயற்பாடுகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து எதிர்வரும் 21ஆம் தேதி பேரணியில் ஈடுபடவுள்ளோம். கொள்கைகளை அடிப்படையாக கொண்டு செயற்படுவதற்கு இது தேர்தல் அல்ல என்பதை எதிர்க்கட்சிகளுக்கு குறிப்பிட்டுக் கொள்கின்றோம். ஜனநாயகத்தை பாதுகாக்க சகல எதிர்க்கட்சிகளும் ஒன்றிணைய வேண்டும் என்று தெரிவித்தார்.
கிண்ணியா பிரதேசத்தில் மேய்ச்சல் தரைக்கான உரிமை போராட்டத்தின் விளைவாக மாடுகள் தொடர்ச்சியாக வாள்வெட்டுக்கு இலக்காகும் சம்பவங்கள் குறித்து முறைப்பாடுகள் செய்யப்பட்டதைத் தொடர்ந்து 2 சந்தேக நபர்களை கிண்ணியா போலீசார் கைது செய்துள்ளனர்.
கால்நடை வளர்ப்பாளர்களும் வேளாண்மை விவசாயிகளுக்கும் இடையான நீண்டகால நிலப்பிரச்சினை வன்முறையாக மாறியிருந்த நிலையில் போலீசாரின் இந்த நடவடிக்கை கால்நடை உரிமையாளர்கள் மத்தியில் சற்று ஆறுதலை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த 20ஆம் தேதி மேய்ச்சல் தரை போராட்டத்தின் உச்சகட்டமாக 30 மாடுகள் வாள்வெட்டுக்கு இலக்கானது. ஆரம்ப முறைப்பாடு மீது உடனடி நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்று கால்நடை உரிமையாளர்கள் அதிருப்தி தெரிவித்திருந்தனர். இதன் தொடர்ச்சியாக நேற்றிரவு கிண்ணியா குரங்கு பாஞ்சான் இரட்டைக்குளம் பகுதியில் மீண்டும் தாக்குதல் நடந்தது. நேற்று இரவு மேலும் 4 மாடுகள் வாள்வெட்டுக்கு இலக்காகியுள்ளன.
அதேவேளை 2 மாடுகள் காணாமல் போயுள்ளதாக மாட்டு உரிமையாளர்கள் தெரிவித்துள்ளனர். தொடர்ச்சியான வன்முறை சம்பவங்கள் மற்றும் முறைப்பாடுகளுக்கு பின்னர் கிண்ணியா போலீசார் விரிவான விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். பாதிக்கப்பட்ட கால்நடை வளர்ப்பாளர்கள் முறைப்பாடு செய்த சில மணி நேரங்களுக்குள் இந்த சம்பவம் தொடர்பாக 2 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டனர். சம்பவம் குறித்து மேலதிக விசாரணைகளை கிண்ணியா போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
ரயில் பயணிகளுக்கு சிரமத்தை ஏற்படுத்தும் எந்தவொரு வர்த்தகமும் தடை செய்யப்பட்டுள்ளது என்று கோட்டை நீதிவான் இசுரு நெத்திக்குமார திறந்த நீதிமன்றத்தில் தெரிவித்தார்.
ரயிலில் வர்த்தகம் செய்வதற்கு ரயில்வே பொது முகாமையாளரின் அனுமதி பெறப்பட வேண்டும் என்று நீதிபதி வலியுறுத்தினார். ரயில் பயணிகளை துன்புறுத்தும் வகையில் வர்த்தகத்தில் ஈடுபட்ட குற்றச்சாட்டின் பேரில் 11 சந்தேக நபர்களுக்கு எதிராக இலங்கை ரயில்வே திணைக்களத்தினால் தாக்கல் செய்யப்பட்ட 11 வழக்குகள் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது நீதவான் இந்த அறிக்கையை வெளியிட்டார். இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட 7 நபர்களுக்கு தலா 2000 ரூபாய் வீதம் மொத்தம் 14,000 ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டது. அதே நேரம் 4 சந்தேக நபர்களுக்கு பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது.
வாட்ஸ்அப் வழியாக பணம் கோருவது தொடர்பான முறைப்பாடுகள் அதிகரித்துள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது.
கடந்த சில நாட்களாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு இதுபோன்ற முறைப்பாடுகள் அதிகளவில் கிடைத்துள்ளதாக திணைக்களத்தின் உதவி போலீஸ் கண்காணிப்பாளர் WG Jayanthasri தெரிவித்தார். வாட்ஸ்அப் குழுக்களை பயன்படுத்தும் போது இந்த மோசடிகள் குறித்து அதிக கவனம் செலுத்தப்பட வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் வழிப்பறி கொள்ளையில் ஈடுபட்டு குற்றச்சாட்டில் தேடப்பட்டு வந்த நபர் உள்ளிட்ட 6 பேர் ஐஸ் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
யாழ்ப்பாணம் போலீசாருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் ஐஸ் போதைப் பொருளை உடைமையில் வைத்திருந்த குற்றச்சாட்டில் 6 பேரை கைது செய்து போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்து விசாரணைகளை முன்னெடுத்தனர். அதன்போது குறித்த 6 பேரில் ஒருவர் யாழ்ப்பாண நகர் பகுதியில் இடம்பெற்ற வழிப்பறி கொள்ளை சம்பவத்துடன் தொடர்புடையவர் என்பதனையும் கண்டறிந்த போலீசார் குறித்த நபரிடம் இது தொடர்பில் முன்னெடுத்த மேலதிக விசாரணைகளின் போது கொள்ளையடிக்கப்பட்ட சங்கிலி மற்றும் கொள்ளைக்கு பயன்படுத்திய 2 மோட்டார் சைக்கிள் என்பவற்றை மீட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டுள்ள 6 பேரையும் போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்து தொடர் விசாரணைகளை போலீசார் தொடர்ந்து முன்னெடுத்து வருகின்றனர்.
தேசிய ரீதியாக சுனாமிக்கான ஒத்திகை நிகழ்வு ஒன்று யாழ்ப்பாண மாவட்டத்தில் இடம்பெறவுள்ளது.
சுமத்ரா தீவை அண்மித்த கடல் பகுதிகளில் பல சிறிய நிலநடுக்கங்கள் தொடர்ச்சியாக பதிவாகி வருகின்றது. இலங்கையும் சுனாமிக்கு தயாரான நாடு என்ற வகையில் யாழ்ப்பாணம், களுத்துறை, மாத்தறை மற்றும் மட்டக்களப்பு ஆகிய 4 மாவட்டங்களை பிரதானமாக கொண்டு நாட்டின் பிற மாவட்டங்களையும் உள்ளடக்கி தேசிய சுனாமி ஒத்திகை நிகழ்வானது இந்திய பெருங்கடல் பிராந்திய சுனாமி எச்சரிக்கை மையத்தின் கீழ் உள்ள 28 நாடுகளை உள்ளடக்கிய பிராந்திய அமைப்பினால் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வின் ஒரு பகுதியாக யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் வடமராட்சி வடக்கு பிரதேச செயலக பிரிவில் உள்ள பருத்தித்துறை கிராம உத்தியோகத்தர் பிரிவான J401 நாளை காலை அனைத்து முகாமைத்துவ மத்திய நிலையத்தினால் தேசிய ரீதியாக சுனாமிக்கான ஒத்திகை நிகழ்வு ஒன்று நடைபெறவுள்ளது. இது ஒரு ஒத்திகை செயற்பாடு என்பதனால் இது தொடர்பில் பொதுமக்கள் எவரும் குழப்பமடைய தேவையில்லை என யாழ்ப்பாண மாவட்ட அனைத்து முகாமைத்துவ பிரிவின் பிரதிப்பணிப்பாளர் ட்ரியன் சூரியராஜா தெரிவித்துள்ளார்.
எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தில் பெட்ரோலிய பொருட்கள் உட்பட பொருட்களுக்கான விலைகள் குறைக்கப்பட்டு மக்கள் நலன் சார்ந்த விடயங்களுக்கு அதிகளவான நிதியை ஒதுக்கீடு செய்ய ஜனாதிபதி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பாராளுமன்ற உறுப்பினர் ரசானக்கியன் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
அரசாங்கம் போதைப்பொருளுக்கு எதிராக முன்னெடுக்கும் நடவடிக்கைகளை வரவேற்பதுடன் வடகிழக்கில் நடைபெறும் கசிப்பு விற்பனையையும் கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அவர் வேண்டுகோள் விடுத்தார். களுவாஞ்சிக்குடியில் உள்ள அவரது அலுவலகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இதனை தெரிவித்தார். இதன்போது மேலும் கருத்து தெரிவித்த பாராளுமன்ற உறுப்பினர், விலைவாசிகளை குறைக்காமல் அரசாங்கம் ஊழியர்களுக்கு சம்பளத்தினை அதிகரிக்காமல் நாட்டில் மாற்றத்தினை ஏற்படுத்த முடியாது. தேசிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வந்து ஒரு வருடமாகிவிட்டது. ஒரு அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து முதலாவது வருடத்தில் செய்யாத விடயத்தினை அதன் பின்னர் வருங்காலங்களில் செய்வது சாத்தியமற்றதாகவே இருந்து வருகின்றது. வரவிருக்கின்ற பாதட்டின் ஊடாக அரசாங்கம் வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டும் என்ற கோரிக்கையினை நான் முன்வைக்கின்றேன். இலங்கையில் யார் அமைச்சர்களாக இருக்கின்றார்கள் என்பது எங்களுக்கே தெரியாத நிலையில் அவர்களுக்கான அச்சுறுத்தல் என்பது இருப்பதற்கான வாய்ப்பில்லை. யார் அமைச்சர்களாக உள்ளார்கள் என்பதை அவர்கள் எழுதியொட்டிக் கொண்டே இனி வரும் காலங்களில் வர வேண்டும். இல்லாதுவிட்டால் யார் அமைச்சர்கள் என்பதே தெரியாத நிலையே உள்ளது என தெரிவித்தார்.
யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை சந்திக்கு அருகில் இடம்பெற்ற விபத்தில் இளைஞர் ஒருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார்.
குறித்த விபத்து சம்பவம் நேற்றைய தினம் இரவு இடம்பெற்றுள்ளது. விபத்தில் மயிலிட்டியை சேர்ந்த 35 வயதுடைய வசந்த் எனும் இளைஞனை உயிரிழந்துள்ளார். மோட்டார் சைக்கிளில் சென்ற இளைஞன் மற்றொரு மோட்டார் சைக்கிளுடன் மோதி விபத்துக்குள்ளாகி வீதியில் விழுந்த வேளை வீதியில் வந்து கனரக வாகனம் இளைஞருடன் மோதியதில் அவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். குறித்த விபத்தில் உயிரிழந்தவர் யூடியூப் தளம் ஒன்றில் தன் நடிப்பு திறமையால் பலரையும் கவர்ந்த திறமையான ஒரு கலைஞன் என தெரிவிக்கப்படுகின்றது. உயிரிழந்த இளைஞனின் சடலம் உடற்கூற்று பரிசோதனைக்காக தெல்லிப்பளை வைத்தியசாலையில் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
மன்னார் மாவட்டம் நானாட்டன் பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள நறுவிலிக்குளம் கிராமத்தில் புதிதாக திருமணம் செய்த பல குடும்பங்களுக்கு வீட்டு காணிகள் வழங்கப்படவில்லை என பாதிக்கப்பட்டோர் குற்றம் சாட்டியுள்ளனர்.
அவர்கள் பல ஆண்டுகளாக நறுவிலிக்குளம் சித்த வைத்தியசாலை முன்பகுதியில் உள்ள அரச காணி தமக்காக ஒதுக்கிட கோரிக்கை விடுத்தும் அதற்கு பதிலாக அயல் கிராமத்தை சேர்ந்த ஒரே குடும்பத்தினருக்கு காணிகள் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தனர். இந்த விவகாரம் குறித்து நானாட்டன் பிரதேச செயலகம், மாவட்ட செயலகம் மற்றும் வடமாகாண நிர்வாகத்திற்கும் கடிதங்கள் அனுப்பப்பட்டும் இதுவரை தீர்வு கிடைக்கவில்லை எனவும் அவர்கள் கூறினர். எனவே வடக்கு மாகாண ஆளுநர் விரைந்து தலையிட்டு நறுவிலிக்குளத்தில் காணியின்றி வாழும் இளம் தம்பதிகளுக்கு வீட்டு காணிகள் வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கிராம மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
தம்பலகாமம் கோவிலடி பகுதியில் சட்டவிரோதமாக ஆமைகளை கடத்த முயன்ற இளைஞர் ஒருவரை நேற்று மாலை கந்தளாய் போலீசார் கைது செய்துள்ளனர்.
இவர் ஆமைகளை சுற்றுலா விடுதிகளுக்கு பணத்திற்காக விற்று வந்தது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. கந்தளாய் பிரிவு குற்றவியல் மற்றும் கொலை பிரிவினர் மேற்கொண்ட இந்த நடவடிக்கையில் சந்தேக நபர் வைத்திருந்த 6 ஆமைகளை போலீசார் மீட்டனர். மீட்கப்பட்ட ஆமைகளில் 3 பால் ஆமைகள் மற்றும் 3 கல் ஆமைகள் அடங்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்டவர் தம்பலகாமம் பகுதியைச் சேர்ந்த 25 வயதுடைய இளைஞர் என போலீசாரால் அடையாளம் காணப்பட்டுள்ளார். சதுப்பு நிலங்கள் மற்றும் ஈரமான இடங்களில் வாழும் ஆமைகளை பிடித்து திருகோணமலையில் உள்ள பல்வேறு சுற்றுலா ஹோட்டல்களுக்கு பணத்திற்காக இவர் விற்று வந்துள்ளதாக கந்தளாய் போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபரும் மீட்கப்பட்ட ஆமைகளும் மேலதிக விசாரணைகளுக்காக தம்பலகாமம் போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக கந்தளாய் போலீசார் தெரிவித்தனர்.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
எமது RIP பேச்சுக்கு கிடைத்த மரண அறிவித்தல்கள்.
யாழ்ப்பாணம் புங்குடுதீவு 10ஆம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் 9ஆம் வட்டாரத்தை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு நடராசா தனபாலசிங்கம் அவர்கள் 3/11/2025 திங்கட்கிழமை அன்று யாழ்ப்பாணத்தில் காலமானார். யாழ்ப்பாணம் நைனாதீவு முதலாம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு கணபதி குணரத்னம் அவர்கள் 4/11/2025 செவ்வாய்க்கிழமை அன்று நைனாதீவில் காலமானார். யாழ்ப்பாணம் மண்டைதீவு 5ஆம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி தாவீது ராசா அன்னமரியம்மா அவர்கள் 3/11/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். யாழ்ப்பாணம் நைனாதீவு 2ஆம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் லண்டனை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி சிவச்சந்திரன் சிவகலாநிதி அவர்கள் 3/11/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று லண்டனில் காலமானார்.
மேலே அறிவிக்கப்பட்ட அனைத்து மரண அறிவித்தல்களின் இறுதிக்கிரியை விவரங்களை அறிந்து கொள்ள rippage.com பார்வையிடுங்கள். இதற்கான லிங்க் கீழே இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில் பார்வையிடலாம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.